நாங்கள் வந்து தீபாவளி பர்ச்சேஸ் போனோம். அதுக்கு வந்து ரெண்டு வாளி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சின்ன வாளிலேருந்து போவோம். இது வந்து டீ தூள். நான் சாமி கும்பிட்ற பாத்திரிக்கே இது வாங்கினேன். ஒரு பஞ்சு இருக்கு. இது வந்து என் மாமியார் ஊற்றி கொடுத்ததால இதில் வராது. இது வந்து சீயக்காய், நம்ம தலைக்கு தேய்ச்சி சீயக்காய். அதே மாதிரி இது வந்து சீனி அரை கிலோன்னு நினைக்கிறேன். அரை கிலோ 65 ரூபா. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பவுடர் ரெண்டு, பட் இது தேவைப்படாது, இருந்தாலும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அப்பளம் தட்டு ஒன்று. அதுக்கப்புறம் கேக்கு, இது டாபர் ரெட் கேக் ஒரு 200 கிராம் ப்ளஸ் 100 கிராம். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரீ ப்ரெட் கொடுப்பாங்க, அதனால இதை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து திருநா சோப்பு. அதுக்கப்புறம் இதுவும் வந்து சவர்த்தி, இதுவும் என் மாமியார் ஊற்றி கொடுத்தாங்க. அது இதுவும் இல்லை. இது எதுக்காக இந்த பேக்கெட்னு பார்த்தீங்கன்னா, குலோப் ஜாமுன் மாவு இருக்குல்ல, அது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இப்போ பெருசுல என்ன இருக்கு பார்க்கலாமா? இது வந்து மிளகா ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் இது. இதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ஃபில்டர் காஃபி ரொம்ப பிடிக்கும். நான் காலைல காஃபி, அதனால ஃபில்டர் காஃபி வாங்கிட்டு வந்தேன். எப்பயுமே வந்து இன்ஸ்டன்ட் காஃபி போட்டு குடிச்சு எனக்கு போர் அடிச்சிச்சு, அதனால ஃபில்டர் காஃபி. இதுதான். இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபா வந்து குலோப் ஜாமுன் அதுக்கு தான் இந்த வாளி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இன்னும் இருக்கு உள்ள. அதுக்கப்புறம் வந்து சேமியா பாக்கெட். இது வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் உதவும் சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரவா செய்ய ரவா. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தீர்ந்து, தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஒரு லிட்ரு. பட்டாணி, பச்சை பட்டாணி கால் கிலோ. இது என்னது? தட்டைப்பயிறு கால் கிலோ. உளுந்து 1 கிலோ. வெந்தயம். இது வந்து மீல் மேக்கர், இன்னொன்று இருக்கும் மீல் மேக்கர் ரெண்டு. கருப்பு சுண்டல், மொச்சக்காய். அதுக்கப்புறம் ஷாம்பு. அதுக்கப்புறம் வந்து டயட்ல இருக்கிறனால வந்து சாரி, இது வந்து அரிசி மாவு. இது வந்து இடியாப்பத்துக்கு வாங்கிட்டு வந்தேன். இப்போ தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் செய்ய மண்டை வெல்லம். ஆக்சுவலாக இது என்ன காயின்னு தெரியல, பெருசு பெருசாக இருந்துச்சு. இது வந்து கால் கிலோ வாங்கிட்டோம். இது என்ன காய் தெரியல யாருக்கும். குலோப் ஜாமுன் மாவு ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
இது வந்து இந்த வெரைட்டி ரைஸ் செய்யறோம்ல, லெமன் ரைஸ் இதுக்கெல்லாம் வந்து இது வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ராகி மாவு டயட்ல இருக்கோம்ல, அதுக்கப்புறம் வந்து ராகி மாவு கூழ் செஞ்சு குடிக்கிறதுக்காக இது. இது வந்து ராகி சேமியா டக்குனு ஏதாவது இன்ஸ்டன்டா பண்றதுக்கு இது. இது வந்து பாத்தீங்கன்னா கம்பு சேமியான்னு போட்டிருந்தாங்க. இந்த சேமியால நிறைய வெரைட்டி இருந்துச்சு. இந்த கம்பு சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் சோம்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு கிடையாது, ஒரு 4 மாசத்துக்கு தான் எனக்கு வரும். அதே மாதிரி ஜீரகம், பச்சை பயிறு. அதுக்கப்புறம் இந்த கட்டி தேங்காய் வாங்கிட்டா ஒரு மாதிரி கல்லு மாதிரி போயிடுது, அது உடைக்கிறதுக்கு முடியல. அதனால இந்த கியூப் கியூபா இருந்துச்சு, அது மாதிரி ஒரு வாங்கிட்டு. அதுக்கப்புறம் அவல், இது வந்து உப்புமா செய்யலாம் அப்படின்றதா அவல் வாங்கினேன். அதுக்கப்புறம் கடுகு. இவ்வளவுதான் இது. இது வந்து 2300 ரூபாய்க்கு இந்த வாளி, இந்த பொருள்லாம் வந்து 2300 ரூபா. அதுக்காக இந்த பெரிய வாங்கி கொடுத்தாங்க. இது நல்லா பெருசா தான் இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்டோரேஜ் அப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோட தீபாவளி பர்ச்சேசிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.